Sriram Prasad, founder and C E O of Keeraikadai dot com. Keeraikadai dot com வந்து கோயம்புத்தூரில் பேஸ் பண்ண ஒரு அக்ரிடெக் ஸ்டார்ட் அப்பு. ரெண்டாயிரத்தி பதினெட்டில் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணோம். ஸ்டார்ட் பண்ணும்போது ஒரு இருபதுலேருந்து முப்பது வகையான கீரைகளை வச்சு first exclusive showroom for greens in இந்தியாவில் வந்து நம்ம பண்ணோம். இது கோயம்புத்தூருக்கு ஒரு பெருமை சேர்க்கிற விஷயம் அது. அதே மாதிரி இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக கீரையை அழிஞ்சிட்டு போகிறனால மக்கள் எல்லாம் கீரையை மறந்துடுறாங்க. கீரை வந்து அப்படியே மூலிகையாக மாறிட்டு இருக்கு. ஸோ அதை வந்து தடுத்து நி நிப்பாட்டணுன்றதுக்காக ஒரு அவேர்னஸ் கேம்பெயின் ஒன்று பண்ணலான்னு முடிவு பண்ணோம். அதுக்காக தான் வந்து கீரை எக்ஸ்போ டூ பாயிண்ட் ஓ. இதில் வந்து லாஸ்ட்டாக ஒரு நாலு மாதமாக ஒரு இரநூறுக்கும் மேற்பட்ட கீரைகள் அண்ட் மூலிகைகள் அதை வந்து லைவ் சாப்ளிங்ஸாக கொண்டு வந்து எங்க நம்ம ஃபார்மர்ஸ் வந்து ஆயிரத்தி இரநூறு ஃபார்மர்ஸோட டைஅப் பண்ணி வச்சுருக்கனால நம்ம ஃபார்ம்லேருந்தே சோர்ஸ் பண்ணி மக்களுக்காக டிஸ்பிளே வச்சுருக்கோம். இது மெயினாக வந்து காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ், ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு தான் மெயினாக வந்து இது கொண்டு போய் சேர்க்கணும்னு நினைக்கிறோம். ஏன்னா இப்போ மாடர்ன் ட்ரெடிஷனல் லைஃப் ஸ்டைலில் வந்து அவங்க நாகரிகன்ற பேரில் வந்து ஜங்க் ஃபுட்ஸ் எல்லாமே நிறையா சாப்பிட ஆரம்பிச்சிடுறாங்க ஃபுல்லாக. அதனால அந்த பின் விளைவுகள் வந்து ரொம்ப சீக்கிரமாக வந்துடுது. ஏர்லி டயபெட்டிக் வந்துடுது. முப்பது நாற்பது வயசுலேயே வந்து அவங்களுக்கு கார்டியாக் ப்ராப்ளம் வருது. போன் இம்யூனிட்டி ஸ்ட்ரென்த் கம்மியாக இருக்குது ஃபுல்லாக. ஸோ இதெல்லாம் யோசிச்சு பார்க்கும்போது நம்ம உணவு தான், உணவே மருந்து அப்படின்னு சொல்கிற சப்ஜெக்ட் எல்லாருமே மறந்துட்டோம். ஸோ இதை வந்து நினைவூட்டும் வகையில் கீரை எக்ஸ்போ டூ பாயிண்ட் ஓ இதில் வந்து இரநூத்தி இருபத்தஞ்சு பிளான்ஸ், லைவ் பிளான்ஸ். அது என்னென்னா எல்லாம் எடிபிள் பிளான்ஸ் தான் ஃபுல்லாக, எல்லாமே சாப்பிட்லாம். முன்னாடி சாப்பிட்டுட்டு இருந்தாங்க, இப்போ வந்து அது மூலிகையாக மாறினால அது மக்களுக்கு வந்து அலாங் வித் ஹெல்த் பெனிஃபிட்ஸோட நம்ம கொடுத்துட்ருக்கோம். இதில் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இதை நாலேஜ் மட்டும் ட்ரான்ஸ்ஃபர் இல்லை, அடுத்த ஜென்ரேஷனுக்கு ஒரு விதையாக விதைக்கிறோம் ஃபுல்லாக. இங்கே வந்து இந்த எக்ஸ்போவை பார்த்து நல்ல வரவேற்பு கொடுத்துட்ருக்காங்க இப்போ வரைக்கும். இதுல இருந்து ஒரு இருபது பர்சன்டேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அடுத்த ஜென்ரேஷனுக்கு இந்த கீரைகள் எடுத்துகிட்டு போனாலே நம்ம அடுத்த சொசைட்டி எல்லாருமே இந்த நோய் நொடி இல்லாமல் சந்தோஷமாக ஹெல்த்தியாக வாழலாம். என்னைய பொறுத்தவரையும் ஹெல்த் is வெல்த்னு சொல்லுவாங்க. கண்டிப்பாக வந்து ஹெல்த் எவ்வளோக்குள்ள நல்லா இருக்கோ அதான் உண்மையான சொத்தை நாங்கள் கீரை கடை டாட் காம்ல விரும்புகிறோம் நாங்கள் ஃபுல்லாக. ஸோ அதுக்காக தான் இந்த எக்ஸ்போ.
நீங்க ஆரம்ப காலகட்டத்தில் முப்பது சதவீதம்.
கண்டிப்பாக நான் இது வந்து கீரை எக்ஸ்போ டூ பாயிண்ட் ஒன் வச்சோம். ஃபர்ஸ்ட் எக்ஸ்போ வந்து நூறு வெரைட்டிஸ் ஆஃப் எக்ஸ்போ வச்சுருந்தோம் நாங்கள். நூறு வெரைட்டிஸ் ஆஃப் கீரை வச்சுருந்தோம். அதில் வந்து வெறும் நம்ம லோக்கலில் தமிழ்நாட்டுக்குள்ளே கிடைக்கிற மாதிரி இதை நம்ம அவுட் ஆஃப் தமிழ்நாடுலேருந்து நிறைய கீரைகள் கொண்டு வந்திருக்கோம் இரநூத்தி இருபத்தஞ்சு. கூடிய சீக்கிரம் அடுத்த வருஷம் த்ரீ பாயிண்ட் ஓவில் வந்து ஒரு ஐநூறு வகையான கீரைகளை வந்து கண்டிப்பாக எல்லாருக்கும் போய் சேர்க்கணுன்றது எங்களோட குறிக்கோள்.
கண்காட்சி எத்தனை நாள் நடக்குது? கண்காட்சி எத்தனை நாள் நடக்குது? எக்ஸ்போ எத்தனை நாள் நடக்குது?
இந்த எக்ஸ்போ வந்து அக்டோபர் ஃபைவ் அண்ட் சிக்ஸ் சனி ஞாயிறு ரெண்டு நாள் நான் நான் பிளான் பண்ணியிருக்கோம்.
சார், எத்தனை மாணவர்கள் வருவாங்க?
சார் சொல்லுங்க.
சார், எத்தனை மாணவர்கள் வருவாங்க?
கிட்டத்தட்ட கோயம்புத்தூர்ல இருக்க எல்லா ஸ்கூல் அண்ட் காலேஜஸ்க்கு நாங்கள் இன்விடேஷன் கொடுத்துருக்கோம். நாங்கள் ஃபுல்லாக கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரத்துலேருந்து மூவாயிரம் மாணவர்கள் வந்து பங்கேற்றுவாங்கன்னு நினைக்கிறோம். நாங்கள் பப்ளிக் வந்து எல்லா நிறைய பேர் இன்ட்ரெஸ்ட் பண்ணியிருக்காங்க, ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க ஃபுல்லாக. ஓவரால் வந்து ஒரு six thousand to seven thousand crowd வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம் டூ டேஸ்.
சார், நீங்க சொன்ன
ஐடியா இருக்கு.
கண்டிப்பா இப்போ நாங்கள் ஸ்டார்டிங்ல வந்து கோயம்புத்தூர் பேச வச்சனால கோயம்புத்தூர்ல ஸ்டார்ட் பண்றோம். அடுத்து சென்னையில் வந்து நிறைய கன்சியூமர்ஸ் நிறைய பேர் கேட்டிருக்காங்க. எஜுகேஷன் இன்ஸ்டியூட்ஸுமே வந்து சென்னையில் நடத்துறதுக்கு கேட்டிருக்காங்க. ஸோ அடுத்த எக்ஸ்போ வந்து சென்னையில் நடத்துறதுக்கு ஒரு பிளான் பண்ணியிருக்கோம். ஒரு ஐநூறு வெரைட்டிஸ் ஆஃப் எக்ஸ்போ கீரை வந்து எக்ஸ்போ த்ரீ பாயிண்ட் ஒன் நடத்தலாம்னு பார்க்குறோம்.
சார், நீங்க சொன்ன மாதிரி சார், இப்போ இந்த இப்போ இருக்கிற அந்த யங் ஜெனரேஷன் வந்து இந்த பீஸா பர்கர் ஃபாஸ்ட் ஃபுட்டுக்கு கொடுக்குற அந்த இம்பார்ட்டன்ஸ் வந்து கீரை கொடுக்கறது இல்லை.
ம் ஆ
எந்த அளவுக்கு அவேர்னஸ் போய் சேரும்?
அதாவது கீரையை வந்து மறந்துட்டேன். அதான் கீரை வந்து மூலிகையாக மாறிட்டு இருக்கு இப்போ ஃபுல்லாக. ஸோ அந்த கீரைகள் வந்து நம்ம குழந்தைகளுக்கு சமைச்சு கொடுக்குற விதத்தில் இருக்கு. அவங்களுக்கு ஜங்க் ஃபுட் செய்ய போறாங்க தான் டேஸ்ட் காரணமாக போறாங்க. அதே டேஸ்ட்டை வந்து நம்ம நாட்டு முறையில சமைச்சு கொடுத்து நம்ம பாட்டி தாத்தா செஞ்சு கொடுக்குற அதே டேஸ்ட்ல வந்து கொடுத்துட்டாங்கன்னா அதே கீரைகளை வந்து டேஸ்ட்டாக குழந்தைகள் கன்சியூம் பண்ணிக்குவாங்க. நாங்கள் வந்து அதில் வந்து எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி டிப் சூப்ஸ் வச்சிருக்கோம் ஃபுல்லாக. இந்த டிப் சூப், திக் சூப்ஸ் எல்லாமே வச்சிருக்கோம். இது எல்லாமே வந்து குழந்தை மூணு வயசு குழந்தையிலேருந்து பெரியவங்க வரையும் சாப்பிட்ற மாதிரி தான் கன்சியூம் பண்ணுறத வச்சிருக்கோம் நாங்கள். இது எல்லாமே ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். ஸோ அதனால தான் நாங்கள் டிப் சூப்ஸ் நாங்கள் இது பண்ணியிருக்கோம், மேனுஃபேக்சர் பண்ணி வச்சிருக்கோம்.
அன்றாட வாழ்க்கையில இருக்கிற கீரை வகை.
இருக்கும். அந்த பே வெரைட்டி கீரை என்னன்னா வீட்டு வாசல்லே வச்சீங்கன்னா அது திரி எடுத்து நீங்கள் விளக்குல ஏற்றி வைக்கலாம். அது ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸ் கொடுக்குறது. அப்புறம் நொச்சி இலை இருக்கும். நொச்சி இலை வந்து சைனஸ்க்கு கண்டிப்பாக சைனஸ் வந்து இருக்கவங்க வந்து டாக்டர்ஸ்ட மெடிசன் சாப்பிட்றது ஒரு பக்கம் இருந்தாலும் நேச்சுரல் ரெமடிஸ்னு ஒன்று இருக்கு இல்லையா, அது ரெகுலராக நம்ம கன்சியூம் பண்ணாலும் அந்த டாக்டர்கிட்ட போக வேண்டிய அவசியமே இருக்காது. தென் முடக்க மூட்டு வலி இருந்தால் முடக்கத்தானே, மெமரி பவருக்கு வல்லாரக்கீரை, நல்லா தூக்கம் வரலன்னா அஸ்வகந்தா வேர்கள் சாப்பிட்லாம். அரைக்கீரை, சிறுகீரை, தண்டுக்கீரை, பொன்னாங்கண்ணி, பாலக்கு எல்லாமே இருக்கும். மேனிக்கு வந்து வேணும்னா ஸ்கின் கேருக்கு வந்து குப்பைமேனி கீரை இருக்குது. குப்பைமேனி கீரை, நீம் ஆயில் இதெல்லாம் சேர்த்து போட்டு நிறைய ரெமெடிஸ் இருக்குது. நிறைய இன்க்ரீடியன்ஸ் பண்ணலாம் நம்ம ஃபுல்லாக. ஸோ இதை அழிச்சிட அழிஞ்சாம நெக்ஸ்ட் ஸ்டேஜ் கொண்டு போகணுன்றதான் முக்கியமான நோக்கம்.
மாடி தோட்டம் ஏதாவது
இப்போ யார் யாருக்கு வந்து இப்போ சீட்ஸ் வேணும் அப்படின்னு விரும்புகிறவங்க கீரைக்கடை டாட் காம் ஓப்பன் பண்ணீங்கன்னா ஒரு ஃபார்ம் இருக்கும். அந்த ஃபார்மை ஃபில் பண்ணி எனக்கு இந்தந்த சீட்ஸ் வேணும்னு சொன்னா மேக்ஸிமம் நாட்டு விதைகள் வந்து எங்களால் என்ன சோர்ஸ் பண்ணி கொடுக்க முடியுமோ அதை கொடுத்துட்டோம்னா அடுத்த ஜென்ரேஷனுக்கு வந்து ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும்னு பார்க்குறோம்.
இந்த இதுல ஹைபிரிட் வந்திருக்குதா? கீரை வகையிலே இப்ப ஹைபிரிட் ஆயிருக்குதா ஏதாவது?
இருக்கு நிறைய பேர். இப்போ கொத்தமல்லி எடுத்தீங்கன்னா கொத்தமல்லி ஹைபிரிட் இருக்கு, புதினாலே ஹைபிரிட் இருக்கு. ஆக்சுவலி நாட்டு கொத்தமல்லி சைஸ் பார்த்தீங்கன்னா நம்ம சைஸ் தான் இருக்கும். அதோட ஃப்ளேவர் ஜாஸ்தி இருக்கும், நியூட்ரியன்ஸ் ஜாஸ்தி இருக்கும்.
ஒரு வகையான கீரை வச்சிருக்கீங்க. எது சாப்பிடணும், எது சாப்பிடக்கூடாது, பொதுமக்கள் பார்க்கும்போது ஸ்டூடெண்ட்ஸ் வந்து விளக்குவாங்க, எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க.
ஆ ம் சுடு ஆமாம்
ஒவ்வொரு கீரை வகைகள் எது சாப்பிடலாம், எது சாப்பிடக்கூடாது.
ம் பண்ணுவாங்க சார், தாராளமாக பண்ணுவாங்க சார். இதில் வந்து நீங்கள் நைன்டி நைன் பர்சன்டேஜ் கீரைகளை வந்து நீங்கள் கன்சியூம் ஆமாம் ஆமாம் டெஃபினட்டா.
பொதுமக்களை பார்வையிடும் போது ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் விளக்குவாங்க.
அதாவது இதில் தொண்ணூத்தொம்பது பர்சன்டேஜ் கீரையை நீங்கள் சாப்பிட்லாம். ஒன்று ரெண்டு கீரைகள் மட்டும் எக்ஸ்டர்னல் அப்ளிகேஷன்ஸாக இருக்கும் ஃபுல்லாக. அதாவது அப்ளை பண்ணுறது, ஏதாவது விஷம் கடி கடிச்சுன்னா அதுக்கு இருக்கு யூஸ் பண்ணலாம். இல்லை எலும்பு முறிவு ஏற்பட்டுச்சுன்னா அது கெட்டுறதுக்கு ஒரு கீரைகள் இருக்கும். அந்த மாதிரி கீரைகள் தான் இங்கே இருக்கு.
இப்போ நம்ம கண்காட்சியில் வந்து தமிழ்நாட்டை சேர்ந்த கீரை வகைகள் எவ்வளோ வச்சிருக்கீங்க?
இது ஆல்மோஸ்ட் எல்லாமே தமிழ்நாட்டிலேருந்து எடுத்தது தான் ஃபுல்லாக. ஒன்று ரெண்டு தமிழ்நாட்டில் இல்லாத வெரைட்டிஸ் மட்டும் ஒரு ஒரு பத்து பதினஞ்சு வெரைட்டிஸ் மட்டும் பக்கத்து ஸ்டேட்லேருந்து வாங்குற மாதிரி இருந்தது.
இனி தமிழ்நாட்டில் வந்து எவ்வளோ கீரை வகைகள் இருக்கிறதா இருக்கு?
ஆக்சுவலி வந்து ஐநூறுக்கும் மேற்பட்ட கீரை வகைகள் இருந்திருக்கு. ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி ஐநூறு கீரைகள் இருந்திருக்கு. அது ரெகுலராக சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. இது கொஞ்சம் கொஞ்சமாக ஃபேட் ஆகி போய் இப்போ இல்லாமல் இருக்கு. திருப்பி இதை எடுத்துட்டு வந்து அடுத்த ஜென்ரேஷன் விதைகளோட கொடுத்துடலாம்னு நினைக்கிறோம் நாங்கள்.
பிரஸ் மீட்ல நீங்க வந்து மலர் மருத்துவம்னு ஒன்று சொல்லியிருக்கீங்க.
ஆமாம்,
இப்போ எப்படி இருக்கு அந்த மலர் மருத்துவம்?
கண்டிப்பாக போன ப்ரெஸ் மீட்ல மலர் மருத்துவம் நீங்க சொன்ன மாதிரி அது ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் டிப் சூப்புக்கு இருந்த மாதிரி மூணு மடங்கு அதிகமான வரவேற்பு ஜாஸ்தி இருக்கு. இது இல்லாமல் இப்போ எக்ஸ்போர்ட் ஆர்டர்ஸும் கொஞ்சம் எடுத்திருக்கோம் நாங்கள் ஃபுல்லாக. இப்போ துபாய் அண்ட் ஜெர்மனிலையும் வந்து இந்த hibiscus plus medicine, food as medicine, உணவே மருந்துன்ற மாதிரி கொண்டு வந்துட்டோம்.
மெடிசனாக கொண்டு வந்துட்டீங்க.
டெய்லி கன்சியூம் பண்ணுற மாதிரி டீ காஃபியோட சேர்த்து அதையும் சேர்த்து கன்சியூம் பண்ணிக்கிறனால அவங்க மலர் மருத்துவம்ன்றது ரொம்ப ஸ்ட்ராங்காக மக்கள் மனசுல பதிஞ்சிருச்சு, அக்செப்டும் பண்ணிக்கிறாங்க அவங்க ஃபுல்லாக.
மலர் மருத்துவங்கிறது சார், நம்ம கீரை ஆரம்பிச்ச பிறகு இந்த கீரையுடைய அவகாசம் எந்த அளவுக்கு போய் சேர்ந்தது?
ஆ கண்டிப்பா அந்த கீரைக்குன்னு ஒரு மதிப்பு இருக்கும் இல்லையா? இப்போ கடைக்கு போகிறோம், வாங்கிட்டு சேஞ்ச் இல்லை, எனக்கு பத்து ரூபா சேஞ்ச் இல்லை, அந்த கீரையை கொடுங்கன்னு சொன்ன காலம் போய் கீரை வாங்கிட்டு வெஜிடபிள்ஸ் அடிஷ்னலாக வாங்குற காலம் இப்போ வந்துருச்சுன்றது அந்த லாஸ்ட் ஃபைவ் இயர்ஸ் அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் நல்லாவே நான் பார்க்குறேன். இதனால விவசாயிகளும் நல்லா பயனடைகிறாங்க. ஏன்னா கீரை வந்து வருஷத்துக்கு வந்து பதினாலு கிராப் நீங்கள் ஹார்வெஸ்ட் பண்ணலாம். டுவெண்ட்டிலேருந்து டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ்ன்னு பார்த்தீங்கன்னா பன்னெண்டு மாதத்துக்கு ஃபோர்டீன் ஹார்வெஸ்ட் நீங்கள் பண்ணலாம். வேறு வெஜிடபிள்ஸ் பார்த்தீங்கன்னா மூணு மாதம் டு நாலு மாதம் வெயிட் பண்ணணும். வருஷத்துக்கு மூணு நாலு ஹார்வெஸ்ட் தான் பண்ண முடியும். இப்போ ரெண்டு ஹார்வெஸ்ட் எடுக்கலைன்னா கூட பரவாயில்ல, கீரையில் வந்து உங்களுக்கு நல்ல லாபம் கொடுக்கும் உங்களுக்கு.
அழிந்து வரும் கீரை வகைகள் ஏதாவது இருக்கா? அதை நீங்க ஏதாவது பாதுகாக்க ஏதாவது பண்ணியிருக்கீங்களா?
கிட்டத்தட்ட இங்கே யூஸ் பண்ண எல்லா கீரை வகைகளுமே இப்போ ஒரு ஸ்டாண்டர்டாக அந்த பாலக்கீரை, வெந்தயக்கீரை, அரைக்கீரை, தண்டுக்கீரை, முளைக்கீரை, சிறுகீரை, இது மட்டும் தான் ஸ்டாண்டர்டாக இருக்குது. இதை தாண்டி தூதுவளை இருக்குது, முடக்கத்தான் இருக்குது, வல்லாரையிலே மூணு வல்லாரை இருக்குது, பொன்னாங்கண்ணியில் அஞ்சு வகையான பொன்னாங்கண்ணி இருக்குது, நாட்டு பொன்னாங்கண்ணி இருக்குது, சிவப்பு பொன்னாங்கண்ணி இருக்குது, பசலைக்கீரை இருக்குது. இதெல்லாம் வந்து அழிஞ்சிட்டு தான் வருது. இதை வந்து என்ன பண்ணுறோம்னா நாங்கள் எங்கள் ஃபார்ம்ல எடுத்து திரும்பி அதில் சீட்ஸ் வந்து லிமிடெட் சீட்ஸாக இருக்குது. இப்போ இப்போ ரெக்குயர்மெண்ட்ஸ் ஜாஸ்தி இருக்குன்னா அதுக்கு தகுந்த மாதிரி ரீப்ரொடக்ஷன் வந்து திருப்பி வந்து நாட்டு விதைகளை அடிஷ்னலாக பண்ணலான்னு பிளான் பண்ணிருக்கோம்.
சார், இப்போ கீரை ஒன்று வாங்கும்போது பத்து ரூபா இருபது ரூபாய்க்கு வரும். நீங்கள் பாக்ஸ் ரேட் எல்லாமே M R P hundred and thirty five, hundred fifty, two ஃபிஃப்டிலாம் இருக்குது.
ம் ஆ இந்த டிப் சூப்பு,
நீங்கள் வந்து காஸ்ட் வைஸ் கொஞ்சம்
அதாவது சார் இப்போ டிப் சூப் எடுத்துட்டீங்கன்னா ஒரு டிப் சூப்போட ட்ரிங்கோட ரேட் வந்து பதினஞ்சு ரூபா தான் வரும் உங்களுக்கு. தனியாக பார்த்தீங்கன்னா பதினஞ்சு ரூபா தான். உள்ள வந்து பத்து ட்ரிங்க் இருக்கும், இருபது ட்ரிங்க் இருக்கும். நார்மலாக டீ காஃபிக்கு ரேட்டே வந்து இருபது இருபத்தஞ்சு ரூபா இருக்குது இப்போ கடையில். பதினஞ்சு ரூபாய்க்கு ஹெல்த்தியான இது கொடுக்குறோம் நாங்கள். அது உங்களுக்கு தேவை வந்து வெறும் வெந்நி தண்ணி தான். வெந்நி தண்ணியில் டிப் பண்ணீங்கன்னா க்ரீன் டீயோட சேம் மெக்கானிசம் உங்களுக்கு சூப்பு கிடச்சிருது. அதுவும் நம்ம மூலிகைகளோட சூப்பு கிடைக்கும் போது இன்னும் உங்களுக்கு உடம்புல ஆட்டோமேட்டிக்காக பாடி ஃபுல்லாக டீடாக்ஸ் ஆகிட்டு தான் இருக்கும். இப்போ லங் டீடாக்ஸ்னு ஒரு ப்ராடக்ட் இருக்குது எங்ககிட்ட. அது பார்த்தீங்கன்னா இது வந்து மெடிசின் கிடையாது, இது வந்து உணவே மருந்து. திரும்ப சொல்கிறேன், உணவே மருந்து. ஏன்னா அதில் தூதுவளையும் ஆடாத்தோட கீரை இருக்குது. அது ரெண்டுமே வந்து லங்ஸை நல்லாவே க்ளீன் பண்ணுன்றது முன்னோர்கள் சொன்னது, சயின்டிஃபிக்காகவும் ப்ரூவ் ஆனது அது. ஸோ அதை தான் நாங்கள் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். நாங்கள்.
காஸ்ட் வைஸ்ங்கிறது
காஸ்ட் வைஸ் வந்து பதினஞ்சு ரூபாலேருந்து இருபது ரூபா ஒரு ட்ரிங்க்குக்கு. It is easily affordable. எல்லா தட்டு மக்களும் வந்து ஈஸியாக வாங்கிக்கிறாங்க வந்து ஃபுல்லாக.
சார், இந்த எல்லா கீரை வகைகளுமே இன்னும் விளைஞ்சிட்டு இருக்கா, இல்லை காய்ச்சி பொருளாகவும் சில கீரை வகைகள் இருக்கா?
இங்கே இருக்கிறதுல எண்பது பர்சன்டேஜ் வந்து காட்சி பொருளாக தான் இருக்குது. இதுதான் உண்மை. இதை வந்து காட்சி பொருளாக இருக்கிறத வந்து அன்றாட வாழ்க்கைக்கு டே டு டே லைஃப் ஸ்டைலுக்கு நம்ம கொண்டு போகிறதுக்கான முயற்சி தான் இந்த அவேர்னஸ் கேம்பெயின் இருந்தது. இதுலேருந்து யார் யாருக்கு இன்ட்ரெஸ்டடோ சீட்ஸ்னா கொடுப்போம். நம்ம உங்களுக்கு ரெஜிஸ்டர் பண்ணி சீட்ஸ் ரெடி பண்ணி ஒரு டுவெண்ட்டி டேஸ் டு தேர்ட்டி டேஸ்க்குள்ள அவங்களுக்கு சீட்ஸ் அனுப்பி வைக்கிறோம். அவங்கவுங்க வீட்லேயே அவங்களே வளர்த்துக்கலாம் ஃபுல்லாக. அதை வளர்த்துக்கிட்டாங்கன்னா அவங்க நம்மளை மாதிரி ஒரு நாலு பேர் எல்லா பக்கம் அந்த நியூஸை பரப்புனா கட்டாயம் வந்து நம்ம
சார், சோசியல் மீடியாவில் அவேர்னஸ் பண்ணுறீங்களா கீரையை பற்றி? அதை பற்றி உங்கள் நிறுவனத்தின் சார்பாக, கீரைக்கடை டாட் காம் சார்பாக.
கண்டிப்பாக சார். ஆ கண்டிப்பாக இன்ஸ்டாகிராம் பேஜில் இருக்குது, லிங்க்டின் பேஜ்லேயும் இருக்குது. இந்த கீரைக்கடை டாட் காம் வெப்சைட்டே வந்து பேன் இந்தியா ஃபுல்லாக அவைலபிளாக இருக்குது. இருபத்தாயிரம் பின்கோட்ஸுக்கு வந்து சப்ளை பண்ணிட்டு இருக்கோம் ஃபுல்லாக. காஷ்மீர் டு கன்னியாகுமரி எங்கே ஆர்டர் பண்ணாலும் டூ டேஸ் டெலிவரி இருக்குது ஃபுல்லாக உங்களுக்கு. இது ஃபுல்லாக வேல்யூ ஆடட் ப்ராடக்ட்ஸ் மட்டும் டெலிவரி பண்ணிட்டு இருக்கோம் ஃபுல்லாக. ஃப்ரெஷ் கிரீன்ஸ் வந்து இப்போதைக்கு நம்ம துபாய்க்கு எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருக்கோம். மதுரை அண்ட் கோயம்புத்தூரில் ஷோரூமில் மட்டும் வச்சிருக்கோம் நம்ம ஃபுல்லாக. ஸோ மக்களோட அவேர்னஸ் நாலு நாள் அதிகரிக்க அதிகரிக்க நான் அதுக்கு ஏற்ற மாதிரி இன்க்ரீஸ் பண்ணிட்டு இருக்கோம்.
சார், டே டு டே லைஃப்பில் வந்து கீரை காலையில் வச்சா சாயங்காலம் நைட்டே சாப்பிடக்கூடாதுங்க, ஜீரணம் ஆகாது.
ஆமாம். ஆ
ஸோ நீங்கள் ரெடி பண்ணி பண்ணுறீங்க, பட் அப்போ கெமிக்கல் அதில் ஆட் ஆகுது.
இல்லை, கண்டிப்பாக கெமிக்கல்ஸ் கிடையாது. ஏன்னா இதில் நேச்சுரல் ப்ரிசர்வேட்டிவ் நம்ம யூஸ் பண்ணுறது சால்ட் யூஸ் பண்ணுறோம், பெப்பர் யூஸ் பண்ணுறோம். இது ரெண்டுமே வந்து நேச்சுரல் ப்ரிசர்வேட்டிவாக இருக்கிறனால எந்த விதமான கெமிக்கல்ஸும் கிடையாது. யூஸ் பண்ணுற பேக்கேஜ் இருக்கு இல்லையா, அந்த பேக்கேஜ் வந்து பேப்பர் மெட்டீரியலில் வந்து பிளாஸ்டிக்ஸ் கிடையாது. அந்த பேப்பர் எதுலேருந்து எக்ஸ்ட்ராக்ட் பண்ணுறோன்னா வாழைத்தண்டு வாழைத்தண்டு வேஸ்ட்லேருந்து எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி ஃபில்டர் பேக் பண்ணி அதில் நம்ம சூப்போட இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் போடுறோம். சால்ட்டு, பெப்பரு, ஜீரக பொடி, மஞ்சத்தூள், இந்த மாதிரி இன்க்ரீடியன்ஸ் போகிறனால வேக்யூம் இல்லாமல் மாய்ஸ்சர் இல்லாமல் பண்ணுறோம் பேக்கேஜ் ஃபுல்லாக. ஸோ இதே வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து உங்களுக்கு ஷெல்ஃப் லைஃப் கொடுக்கும். நம்ம உப்பு பெப்பர் எங்கேயுமே கெட்டு போனதில்லை, எத்தனை வருஷமாலும் அதே இருக்கும். இது ரெண்டும் சேரும் போது உங்களுக்கு நேச்சுரல் ப்ரிசர்வேட்டிவ் ஆக்ட் ஆகிக்கிறது.
இப்போ கீரைகளுக்கு யாரும் பூச்சி மருந்து அடிக்கிறது இல்லை இல்லைங்களா?
நம்ம அடிக்கிறது இல்லை சார், நாங்கள் எடுக்கிற கீரையில வந்து பூச்சி மருந்து அடிக்கிறது இல்லை. நாங்கள் வந்து நேச்சுரல் மெத்தட் தான் ஃபாலோ பண்ணுறோம் ஃபுல்லாக. இருந்தாலும் எழுபது பர்சன்டேஜ் வந்து பூச்சி மருந்து அடிக்கிறவங்களும் வந்து நாங்கள் கன்வெர்ட் பண்ணிட்டு இருக்கோம். பூச்சி மருந்து இல்லாமல் கொண்டு வாங்க. பூச்சி கொல்லிக்கும் பூச்சி வெரைட்டிக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு இல்லையா, அது மாதிரி பூச்சி வெரைட்டி யூஸ் பண்ணி பண்ணலான்னா அது இயற்கைக்கும் நல்லது, நம்மளுக்கும் நல்லது
இந்த எக்ஸ்போ தாண்டி எந்த அளவுக்கு அவேர்னஸ் கொடுக்கும்?
சார்.
இந்த எக்ஸ்போ தாண்டி இளைஞர்களுக்கு எந்த அளவுக்கு அவேர்னஸ் கொண்டு போறீங்க?
கண்டிப்பா இதை வந்து பாக்குறாங்க இல்லையா, பார்த்துட்டு போய் அவங்க வீட்டில் சொல்லுவாங்க. இதில் வரதுல என்னோட ஸ்ட்ராங்கான பிலீஃப் என்னன்னா, இதுல இருபதுலேருந்து முப்பது பர்சன்டேஜ் வந்து இதை பார்த்து எனக்கு இதே மாதிரி அட்லீஸ்ட் எனக்கு ஒரு செடியாவது வீட்டில் வளர்க்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு ஏழாயிரம் பேர் வராங்கன்னா அதில் அட்லீஸ்ட் ஒரு மூவாயிரத்தி ஐநூறு பேர் மூவாயிரம் பேர் அதை வந்து வீட்டில் இப்போ எனக்கு ஒரு செடி வளர்க்கணும், ஆளுக்கு ஒரு செடி வளர்த்தாலே போதும். அவங்கள பார்த்து நாலு பேர் வளர்க்க ஆரம்பிப்பாங்க. அப்படியே வந்து ஒரு செயின் மாதிரி ஃபார்ம் ஆயிரும். ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா இனிஷியேட் தான் பண்ணி விட்றோம் நாங்கள், அது அப்படியே வளர்றது அவங்க இளைஞர் கையில் இருக்கின்றது.
Thank you sir. Thank you.